தங்கம் விலை இன்றும் கடும் உயர்வு. தொடர்ந்து ஏழாவது நாளாக தங்கத்தின் விலை கடும் உயர்வை கண்டிருக்கிறது. நேற்று ஆபரண தங்கம் ஒரு சவரன் ஐம்பத்தேழாயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கு விற்கப்பட்ட நிலையில் இன்று அறுநூறு ரூபாய் உயர்ந்து ஐம்பத்தெட்டாயிரத்து நானூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கிராம் ஒன்று ஏழாயிரத்து முன்னூறு ரூபாயாக உள்ளது. கடந்த ஏழு நாள்களில் மட்டும் தங்கத்தின் விலை சவரனுக்கு இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரூபாய் உயர்ந்து அதிர்ச்சி தந்திருக்கிறது. வெள்ளியின் விலை மாற்றமின்றி கிராமுக்கு நூற்று ஒன்று ரூபாயாக உள்ளது. எச் ராஜா மீது வழக்கு. எச் ராஜா மீது போலீசார் வழக்குப்பதிவு செய்துள்ளனர். ஜவாஹிருல்லா தேசத்துரோகி, அவரை அரசாங்கம் கண்காணிப்பில் வைக்க வேண்டும். இதுபோன்ற நபர்கள் நாட்டை காட்டிக் கொடுக்க மாட்டார்கள் என்பதில் என்ன உத்தரவாதம் என சர்ச்சையாக பேசியிருந்தார். இதனையடுத்து அவதூறாக பேசிய அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மமகவினர் அளித்த புகாரின் அடிப்படையில் நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்குப்பதிவு செய்யப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் கர்ஜிக்கப் போகும் அண்ணன் தங்கை. நேரு குடும்பத்தைச் சேர்ந்த பிரியங்கா காந்தி முதல் முறையாக எம்பியாக தேர்வாகி நாடாளுமன்றம் செல்லவிருக்கிறார். கேரளாவின் வயநாடு தொகுதியில் அவர் கிட்டத்தட்ட மூன்று லட்சம் வாக்குகள் முன்னிலை வகிக்கிறார். ஏற்கனவே நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தி கர்ஜித்து வரும் நிலையில் அவருடன் தங்கையும் இணையவிருப்பதை காங்கிரஸ் மகிழ்ச்சியுடன் கொண்டாடி வருகிறது. டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க அனுமதி கிடையாது, மூர்த்தி. மதுரை அரிட்டாபட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க தமிழ்நாடு அரசு அனுமதி அளிக்காது என்று அமைச்சர் மூர்த்தி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க விவசாயிகள் தொடர் போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். இந்நிலையில் டங்ஸ்டன் சுரங்கத்துக்கான ஆய்வுக்கூட அனுமதி கிடையாது என கூறிய அவர், மக்கள் விரும்பாத எந்த திட்டத்தையும் அரசு கொண்டு வராது என உறுதியளித்தார். பாஜகவின் அத்தனை ராஜதந்திரங்களும் வீணாகிவிட்டதே. மகாராஷ்டிராவில் சிவசேனாவும் தேசியவாத காங்கிரசும் உடைந்து எதிரெதிராக இருப்பது பாஜகவின் வெற்றிக்கு முக்கிய காரணம் எனலாம். ஆனால் ஜார்க்கண்டில் ஆளும் ஹேமந்த் சோரனை ஜேஎம்எம் கட்சி வீழ்த்த பாஜக மேற்கொண்ட எல்லா தந்திரங்களும் தோல்வியில் முடிந்துள்ளன. எட் வழக்கு, சிறைவாசம், சிஎம் பதவி ராஜினாமா, நம்பிக்கை வைத்த சம்பாய் சோரன் செய்த துரோகம் எல்லாவற்றையும் தாண்டி வெற்றியை தொட்டிருக்கிறார் ஹேமந்த் சோரன்.